தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
தலைமை எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட பயணித்து விட்டு 50 ஆண்டு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ், உறுதி, துணிச்சல் எதுவுமே இல்லாமல் அட்லீஸ்ட் அவரோட ஸ்டேச்சருக்கு அவர் வந்து திமுகவில் சேர்ந்திருக்கலாம். செங்கோட்டையனை அவங்க ஏன் வேண்டான்னு சொன்னாங்கன்னா, அவருக்கு ஒரு முதல்வராக இருந்தால் போகிற வரவங்க பேச்செல்லாம் கேட்பார், இண்டிபெண்ட்டாக திங்க் பண்ண மாட்டார், அவர் வந்து எடுப்பார் கைப்பிள்ளை மாதிரி செயல்படுவார். அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்தது அவங்களுக்கு. எல்லாரை விட சீனியர் 50 வருஷம்னா he should have asserted himself.
ம்.
பன்னீருக்கு முன்னாடி அவர் ஜெயலலிதா நம்பிக்கையை பெற்றிருக்கணும்.
ம்.
பன்னீருக்கு முன்னாடி நான் தான் சீனியர்னு அவர் வந்திருக்கணும். ஆனால் அப்போதெல்லாம் அவர் வந்து ஒரு he was playing second fiddle, he was not even playing the fiddle.
ம்.
சக்தி இல்லைன்னு சொல்லலை, விஜயகாந்துக்கும் இந்த ஹைப் இருந்தது. அதிமுக கதை ஓவர், இனிமேல் திமுக தேமுதிக தான் அப்படின்னு இருந்த நிலை போய் கடைசியில் கூட்டி வச்சு தான் எதிர்கட்சி தலைவரானார் இவர் நம்ம விஜயகாந்த்.
ம். ம்.
ஒரு பையன் இருந்தான், அவனுக்கு வந்து கல்யாணம் பேசினாங்க. அது வரைக்கும் அப்பா அம்மா ஃபோட்டோ வச்சுருந்தான். அப்புறம் திடீர்னு பொண்ணு பார்த்த உடனே பிடிச்சிட்டோன்னே அப்பா அம்மா ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த பொண்ணோட ஃபோட்டோ வச்சான். ஆனால் கடைசியில் 3 மாதம் கழிச்சு கல்யாணம் நடக்கலை.
ம்.
அப்போ அந்த ஃபோட்டோ அந்த பர்ஸில் வந்தது வேஸ்ட்டு தானே. வணக்கம், Dinamalar சேனல் நேயர்களுக்கு வணக்கங்கள்.
சார், மிக முக்கியமான தருணத்துல உங்களோட நான் இன்னைக்கு நேர்காணல்ல எடுக்கிறேன். விஜயோடு செங்கோட்டையன் இணைந்திருக்கிறார் அந்த தாவேக்காவோடு. உங்களுக்கு தெரியும் செங்கோட்டையனுடைய அரசியல் தொடர்ச்சி எவ்வளவு பெரியது. எம்ஜிஆர் காலம் தொட்டு ஜெயலலிதா அப்படின்னு நகர்ந்தவர். எப்படி பலமாயிருக்கு?
எனக்கு புரியலை கோபால், போன மாதம் முழுக்க டாபிக் வந்து விஜய் கட்சி தோட ஓவர் அப்படின்னு தான் எல்லோரும் கேட்டிருந்தாங்க. இனிமே எதற்கு எதிர்காலம் இருக்கா அப்படின்னு. கரூர் சம்பவத்திற்கு பிறகு ஒன்றுமில்லாமல் போனது அப்படின்னு ஒரு மாயை சொன்னாங்க. இப்போ செங்கோட்டையன் அதில் இணைஞ்ச உடனே ஆஹா 38% வளர்கிறது கட்சி அப்படின்னுலாம் சொல்லியிருக்காங்க. எல்லா டாபிக் தான். செங்கோட்டையன் சேர்ந்ததால் விஜய் பலமடைந்து விட்டாரா அப்படின்னு. செங்கோட்டையன் 50 வருட சரித்திரத்தை தன்னுள் கொண்டிருக்கிறார். அவர் ஒரு பெரிய தலை, அவரால் ஒரு ஆட்சி அமைக்க முடியும் என்றால் அதிமுகவிலேயே பன்னீருக்கு முன்பாக, எடப்பாடிக்கு முன்பாக தன்னை அசர்ட் செய்திருக்கலாம்.
ஆனால் அவர் வந்து சேஃபாகவே தான் ஜேர்னி பண்ணியிருக்கார். அந்த 50 வருஷம் 50 வருஷம் அதிமுகவில் இருந்திருக்கார். ஆனால் என்ன செய்திருக்கார்? களப்பணி செய்திருக்கார். ஜெயலலிதாக பயணங்களெல்லாம் பாதைகளெல்லாம் இருக்கு. ஆனால் ஒரு லீடருக்குரிய குவாலிட்டி, எல்லாரை விட சீனியர் 50 வருஷம்னா he should have asserted himself.
ம்.
பன்னீருக்கு முன்னாடி அவர் ஜெயலலிதா நம்பிக்கையை பெற்றிருக்கணும்.
ம்.
பன்னீருக்கு முன்னாடி நான் தான் சீனியர்னு அவர் வந்திருக்கணும். ஆனால் அப்போதெல்லாம் அவர் வந்து ஒரு he was playing second fiddle, he was not even playing the fiddle.
ம்.
அமைதியாக இருந்துட்டு இப்போது அவர் வந்து ஒரு எக்ஸ்கியூஸ் தேடிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அமித்ஷா டெல்லிக்கு விளம்பரத்தோடு கூப்பிட்டாரு, அங்கே போனார். அப்புறம் நேத்தி கட்சி மாறுறதுக்கு முன்னாடி சேகர் பாபுவோட பேசியிருக்காரு.
ம்.
அப்புறம் என்ன ஒரு திக்கு தெரியாத குழந்தை போல இது கடைசியில் யார்கிட்ட ஐக்கியமாயிருக்காரு? கொடநாடுல ஜெயலலிதாவை சந்திக்கணும்னு ஒரு நாள் முழுக்க கால் கடுக்க நின்ன விஜயை தலைவரை ஏற்றிட்டு இருக்காரு. அதாவது ஒரு பெரிய தலைமை எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட பயணித்து விட்டு 50 ஆண்டு ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ், உறுதி, துணிச்சல் எதுவுமே இல்லாமல் அட்லீஸ்ட் அவரோட ஸ்டேச்சருக்கு அவர் வந்து திமுகவில் சேர்ந்திருக்கலாம். அது ஒரு நியாயப்படுத்தியிருக்கலாம். இங்கே மரியாதை இல்லை, நான் திமுகவுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். தனி கட்சி ஆரம்பிச்சிருக்கலாம். எங்கே மல்லை சத்யாலாம் துணிந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். எவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் மல்லை சத்யாவை நேத்தி தான் எல்லாருக்கும் தெரியும். அவர் துணிந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். ஒரு 50 வருட சரித்திரம், எப்படி பெரிய ஸ்டால்வார்ட்ஸ் ஆளுமைகளோடு பயணித்தவர் எப்படி வந்து விஜயோட தலைமையை ஏற்றுக்கிட்டார்? ஒரு ஆச்சரியம் வருது.
இல்ல, இப்படி வரலாற்றில் நிறைய பேர் இருக்காங்கல்ல சார்.
இருக்காங்க.
நீங்க அண்ணாட்ட நம்பகமா இருந்த நெடுஞ்செழியன் எம்ஜிஆர்ட்ட வந்தாரு.
ஆனால்
அண்ணாவிடம் நம்பர் 2ஆ இருந்த நெடுஞ்செழியன் ஜெயலலிதா கிட்ட வந்தாரு. அப்படிலாம் அந்த வரலாறுகள் இருக்குல்ல. காளிமுத்து எப்படிப்பட்டவர், ஜெயலலிதாட்ட வந்தாரு.
இருங்க, ஆனால் எம்ஜிஆர் ப்ரூவ் பண்ணாட்டு தான் நெடுஞ்செழியன் அங்கே போனார். ஜெயலலிதா ப்ரூவ் பண்ணினாட்டு தான் தன்னோட தலைமை பதவியை ப்ரூவ் பண்ணினார் தான் பொன்னையன்லேருந்து எல்லாரும் அங்கே போனாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதிமுக வந்து பிரிஞ்சு உருவாக்கினார் எம்ஜிஆர். அவர் வந்து புரட்சி நடிகராக தான் இருந்தார். திண்டுக்கல் இடைத்தேர்தலில் தான் ஜெயிச்சு மாயத்தேவரை ஜெயிக்க வச்சு திமுகவை 3வது இடத்துக்கு தள்ளிய பிறகு தான் புரட்சி தலைவராக ஆகினார். ஜெயலலிதாவை எடுத்துக்கொண்டீர்கள்னா அவங்க வந்து ஒரு அணியோட தலைவி, அவ்வளோதான். ஆனால் முதலமைச்சர் கேலிபருக்கு அவங்க எப்போ வந்தாங்க? தனியாக புது சின்னத்தில், சேவல் சின்னத்தில் நின்று ஜெயிச்சு காங்கிரஸையும் பீட்டடித்து 27 சீட்டோட எதிர்க்கட்சி தலைவியாக ஆன அப்புறம் தான் அங்கீகாரம் கிடைச்சிது. வருங்கால அதிமுக தலைவியில் அங்கீகாரம் கிடைச்சது, ரெட்டையிலையும் வாங்கினாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் விஜய் வந்து எந்த இதையும் ப்ரூவ் பண்ணலை இது வரைக்கும். போன மாதம் வரைக்கும் அவர் கதை ஓவர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போது திடீர்னு செங்கோட்டையன் சேர்ந்ததால் பெரிய பலம் வந்துட்டுது அப்படின்னு. ஆனால் விஜயோட நிலை என்ன? மீடியா ஹைப்பு தான். போன தடவை மீடியா ஹைப் எப்படி இருந்தது? Is life is over, political life is over அப்படின்னாங்க. இப்போ வந்து செங்கோட்டையன் சேர்ந்ததால் 38% வரைக்கும் இன்றைக்கி பார்த்தேன் ஒரு மீடியாவில், 38%.
38%.
இதெல்லாம் வந்து ஒரு ஏசியங்கள், ஒரு திருமணம் நடக்க போகிறது.
நான் ஒண்ணு சொல்லட்டா?
ஆ
ஏன் செங்கோட்டையன் சேர்ந்த உடனே 38% வந்துனா, நீங்க ஒரு விஷயம் இடையில சொன்னீங்க, அதாவது ஜெயலலிதாவுக்கு நம்பிக்கைக்குரியவரா இருந்தாரா அப்படின்னா ஓபிஎஸ் பீட் பண்ணிட்டு அவர்லாம் அன்னைக்கு சிஎம் நாற்காலியில இருந்திருக்கணும்.
ம் இருக்கணும்.
ஆனால் ஜெயலலிதாட்ட நம்பிக்கை பெற்றாரா? அவர்கிட்ட நாற்காலியை கொடுத்தா, நான் உங்களுடைய எழுத்துக்கள்லயே சொல்றேன், அவர்கிட்ட நாற்காலியை கொடுத்தா திருப்பி வருமா அப்படிங்கிற இடத்துல ஓபிஎஸ் கொடுத்திருக்கலாம். ஆனால் என்னை எப்பவுமோ ஒரு நேரத்துல செங்கோட்டையன் திறமையானவர் அல்ல அப்படின்னு ஜெயலலிதா நினைச்சிருப்பாங்களா? அவருடைய திறமைக்கு மேல ஜெயலலிதாக்கு சந்தேகம் இருந்திருக்குமா?
சொத்து குவிப்பு வழக்கு வந்தது இல்லையா? அப்போது இவங்க 5 பேர் பேரும் இருந்தது லிஸ்ட்டில். ஆனால் பொன்னையன் வந்து விசுவாசம் மாற்றிக்கொண்டே இருப்பார்னு அவர் பேர் நீக்கப்பட்டது. இவர் வந்து தம்பிதுரை டெல்லி அரசியலுக்கு அவசியம்னு அவர் பேரும் நீக்கப்பட்டது. செங்கோட்டையன், பன்னீர்செல்வம், எடப்பாடி இவங்க 3 பேர் இருந்தது. செங்கோட்டையன் அவங்க ஏன் வேண்டான்னு சொன்னாங்கன்னா, அவருக்கு ஒரு முதல்வராக இருந்தால் போகிற வரவங்க பேச்செல்லாம் கேட்பார், இண்டிபெண்ட்டாக திங்க் பண்ண மாட்டார், அவர் வந்து எடுப்பார் கைப்பிள்ளை மாதிரி செயல்படுவார். அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்தது அவங்களுக்கு. தலைமைக்குரிய குவாலிட்டிஸ் இல்லை, களப்பணி நல்லா ஆற்றுவார் அப்படின்னு தான் ஜெயலலிதா அவரை வச்சுருந்தாங்க. உண்மையிலேயே அந்த பீரியடில் வந்து அவங்க அசர்ட் பண்ணியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அவருக்கு நல்ல சான்ஸ் இருந்தது, அப்போவே அசர்ட் பண்ணிக்கல. அதாவது யாருடைய நம்பிக்கையும் வாங்கிட்டு அவர் அலூஃபாக இருந்தார், தனி இதில் இருந்தார், மன எண்ணங்களை வெளியில் பேசலை. ஒரு அரசியல்வாதி இப்போ மல்லை சத்யா பேசுகிறாரு, இவர் வந்து நான் ஒரு சீனியர், எனக்கு அந்த மரியாதை கிடைக்கலன்னு கூட அறிக்கை விடலை. எப்போ விட்டுருக்காருன்னா இப்போ தான், இப்போ தேர்தல் வர்ற டைமில். ஸோ அந்த ஒரு அரசியல்வாதிக்கு அழகு துணிச்சல், உறுதி. அதை இவ்வளோ நாள் காட்டாமல் இப்போ விஜயோட சேர்ந்ததால் அவர் வந்து இன்னொரு விஷயம் கூட நான் சொல்லுவேன், அவர் வந்து சேஃபாகவே ட்ராவல் பண்ணியிருக்கார் அரசியலில். எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆளுமைகள், அவங்களோட இருந்தால் வெற்றி பெறலாம். To win election you identify yourself with a winner, அதுதான் அவரோட குறிக்கோளாக இருந்திருக்கு. ஜெயலலிதா இதுக்கப்புறம் புகழ்பெற்ற அவர்கள் நிழலிலேயே இருந்துட்டார். ஜெயலலிதா என்ற ஆளுமை நிழலிலே இருந்துட்டார். இப்போ அவருக்கு ஒரு ஆளுமை தேவைப்படுது. எடப்பாடியோட பிரச்சனை வந்து ஸோ விஜய் வந்து ஒரு பெரிய
எஸ்,
அது அடியில் போய் அந்த நிழல்ல இருந்து ஜெயிக்க பார்க்க.
அதாவது விஜயங்கிறவரை ஒரு ஆளுமையா அவர் சூஸ் பண்ணிட்டாரு, பொலிட்டிக்கல் ஆளுமையா. ஏன்னா நான் என்ன பாக்குறேன்னா, எம்ஜிஆர் அவரை பொலிட்டிக்கல் ஆளுமையா அவர் செலக்ட் பண்றாரு.
பொலிட்டிக்கல் ஆளுமை
எஸ், இவர்கிட்ட ஒரு கரிஷ்மா இருக்கு, மக்கள் ஆதரவு இவருக்கு வரும், இவரால் சிஎம் ஆக முடியும் அப்படின்னு ரைட் பர்சனை செங்கோட்டையன் சூஸ் பண்றாரு. அதே மாதிரி ஜெயலலிதாவை சூஸ் பண்ணும்போது எஸ், பொலிட்டிக்கல் ஆளுமை இருக்கு, வாக்கு வங்கி அவங்களால பெற முடியும், சிஎம் ஆவாங்க, ரைட் பர்சனை சூஸ் பண்றாரு.
இருக்கு,
அதே மாதிரியான ரைட் பர்சனை திரு செங்கோட்டையன் சூஸ் பண்ணியிருக்காரு.
சூஸ் பண்ணியிருக்காரு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால்
அந்த அந்த ரெண்டு ஆப்ஷனும் இப்போ அவர் ஃபிக்ஸ் பண்ணி இப்போ அனுபவங்களும் சேர்ந்துருக்கும்.
எம்ஜிஆர் எப்போ அரசியலுக்கு வந்தார்? அண்ணா காலத்திலேயே இருந்தார். தம்பி என் தொகுதிக்கு வந்து பிரச்சாரம் செய், முகத்தை காட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி அண்ணாவே இருந்தார். எப்போ அவர் கட்சி ஆரம்பித்தார்? 72ல் ஆரம்பித்தார். 72லேருந்து ஆரம்பித்து 77ல் தான் பதவிக்கு வந்தார். 5 வருஷம் அரசியல் இடைத்தேர்தல் அதெல்லாம் ஜெயிச்சு அரசியல் போராட்டம்லாம் செய்து டெல்லிக்கு போய் மகஜர் கொடுத்து எல்லாம் பண்ணார் போராட்டம். ஜெயலலிதாவை எடுத்துக்கொண்டீங்கன்னா 82லேயே வந்துட்டாங்க. 82க்கும் 91 தான் சிஎம் ஆனாங்க. 10 வருடம் இடைவிடாத போராட்டங்கள். விஜய் இது வரைக்கும் எதையாவது செய்திருக்காரா? அவர் எப்போ கட்சிக்கு வந்தார்? எப்போ அரசு கட்சி ஆரம்பித்தார்? 23லேருந்து இது வரைக்கும் அவர் ஐடென்டிஃபை பண்ணும்படி ஒரு ஆளுமையாக என்ன பண்ணியிருக்காருன்னு செங்கோட்டையன் அவரை தேர்ந்தெடுத்தார் தெரியலை. அவர் வந்து சேஃபாக ப்ளே பண்ணியிருக்கார்.
இல்ல, தப்பா சூஸ் பண்ணுவாரா செங்கோட்டையன்?
நான் அவர்
அதாவது தன்னுடைய அனுபவம் அன்னைக்கு 72ல இருந்த அனுபவம் இல்லைன்னா 90கள்ல இருந்த அனுபவத்தை தாண்டி இந்த 50 ஆண்டு அனுபவம் அவருக்கு களம் வேற தெரியும். ஜெயலலிதாவுக்கு ரூட் மேப் போட்டிருக்காங்க, மக்கள் கீழ இருந்து ஒரு தலைவரை எப்படி பார்ப்பாங்க, வாக்களிப்பாங்கிற களம் அவருக்கு தெரியும்ல.
தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து போக போக எனக்கு வந்து ஏதாவது ஒரு கூட்டணியில் சேருவார்னு தான் தோணுது. அவர் வந்து இப்போ வந்து ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ஹைப் கொடுப்பாங்க இல்லையா, மாப்பிள்ளை வீட்லேயும் பெண் வீட்லையும், அந்த மாதிரி தான் நடக்குது.
ம்
எல்லாரும் சுயபலத்தை நிர்ணயிக்கிறாங்க.
ம்
இப்போ மல்லை சத்யா கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தன்னோட பலத்தை பார்க்க விரும்புகிறாரு. எல்லாம் ஒரு நெகோசியேஷன்ஸ்க்கு, எலெக்ஷன் நெகோசியேஷன்ஸ்க்கு தான் இது. கடைசியில் என்ன முடிய போகிறது? சீட் நெகோசியேஷன்ஸ்க்காக தான் இந்த ஹைப்லாம்.
சரி சார், இப்போ நான் ஒன்று கேட்குறேன்.
ஒரு ம்
செங்கோட்டையன் மூலமா இப்போ செங்கோட்டையனுங்கிறவர் ஒரு பெரிய டஃப் பர்சன், ஒரு லீடர், சிஎம் மெட்டீரியல் வரைக்கும் அவர் பேசப்பட்டவர்.
ஆமாம்.
அவர் உள்ள வந்ததுனால தவெகவில் டோர் ஓப்பன் ஆயிடுச்சு. அதிமுகவில் அதிருப்தியா இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாரும் தாவேக்காக்குள்ள செங்கோட்டையன் மூலமா வரலாம் அப்படிங்கிற ஒரு டோர் ஓப்பன் ஆயிருக்குல்ல.
ஏன் அதே அரௌண்ட் திங்க் பண்ணி பாருங்க. செங்கோட்டையன் அங்கே போயிட்டு அங்கே புஸ்ஸி ஆனந்த் இருக்கார், இவர் இருக்கார், ஆதவ் இருக்கார்.
ஆதவ் அர்ஜுனா
அவங்க மேலே ஒரு அதிருப்தி இருக்குது. என்ன, அவங்க வந்து கரூரில் வந்து தே மெஸ்ட் அப் திங்ஸ். இவர் வந்து ஹைடிங்லேயே போயிட்டார். புஸ்ஸி ஆனந்த் ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் மறைவில் இருந்தார். ஆதவ் வந்து ஏதோ ஸ்டேட்மெண்ட்லாம் விட்டா அது இன்னும் ஃபயர் கிளப்பி விடுச்சு. ஸோ ப்ராப்பர் களப்பணியாளர் இல்லை அங்கே.
நீ போய் அவங்கள டைரக்ட் பண்ணி சரியான பாதையில் சொல் பண்ணி யாராவது அவரை டெபுடேஷன் அமைச்சிருக்கலாம்ல செங்கோட்டையனை. அப்படி திங்க் பண்ணி பாருங்க. யாராவது ஒரு சக்தி,
அப்புறம் பிஜேபியா?
நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பலை,
இல்ல நிறைய பேர் சொல்றாங்க, அதனால
இதுவே திடீர்னு டெல்லிக்கு போனார். அமித்ஷா பெரிய விளம்பரத்தோட டெல்லிக்கு அழைக்கப்பட்டார். அங்கே போய் சந்தித்தார். திடீர்னு சேகர் பாபு நேத்தி பார்த்துருக்காரு. அவர் யாரோட ஆளுன்னெலாம் தெரியாது. ஆனால் இப்போ வந்து அங்கே போயிருக்கார். அதிமுகவில் அதிருப்தியாளர்கள் அங்கே சேர்றது இருக்கட்டும், அவரே ஒரு நங்குரமாக நிற்குது இப்போது தவெக மூவ்மெண்ட். மாலுமிகள் இல்லை, அதை செலுத்த, அந்த ஓடத்தை செலுத்த ஆள் இல்லை. ஏன்னா மெஸ் பண்ணி கரூரில் அப்படியே ஸ்டாண்ட் ஆகிடுச்சு. இப்போ அதை நகர்த்தி எடுத்துகிட்டு போனோம். அதுக்கு களப்பணியாளராக ஏன் செங்கோட்டையன் போயிருக்கக்கூடாது?
எஸ்.
அதை எடுத்து அதிமுக பக்கம் கொண்டு வரதுக்கு கூட இருக்கலாம் இல்லையா?
அப்படி தவெகவை எடுத்து
எடுத்து அதிமுக கொண்டு போகிறது இப்படி இல்லைன்னா அப்படி சொல்லலாம் இல்லையா? ஸோ எல்லாமே ஏசியம் தான்.
இல்ல.
நம்ம தேர்தல் வரைக்கும் ஒன்றும் பேச முடியாது, கூட்டணி ஃபார்மர். இந்த போன மாதம் சொன்னாங்க இல்லையா தவெக கதை முடிஞ்சதுன்னு, அதுவும் பயமுறுத்த தான் விஜயை. இப்போ அவருக்கு வந்து ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸ் கொடுத்து எல்லாம் ஒன் சாதகமாக இருக்குன்னு சொல்கிறதும் ஒரு மீடியா ஹைப் தான். உண்மையான இது ஒரு தேர்தலில் விஜய் சக்தியை ப்ரூவ் பண்ணால் தான் நம்ம அவரை பற்றி பேச முடியும். இப்போதைக்கு விஜயகாந்த் அப்படி தான் ஹைப் பண்ணாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? விஜயகாந்த் வந்து அதிமுக ஜீரோ ஆகிடும், திமுக விஜயகாந்த் தான் போட்டி அப்படின்ற ஒரு நிலை இருந்தது.
ம்.
ஜெயலலிதா ஃபினிஷ் வழக்குகள் இதெல்லாம் முடித்து அவங்க கேஸ்லாம் முடிஞ்சு அவங்க சிறைக்கு போவோம், இல்லைன்னா அவங்க மேலே வழக்குகள்லாம் இருக்குது, அந்த கட்சி ஓவர், டெபாசிட் போச்சு ஏடிஎம்கேக்கு பெண்ணாகரமில், அந்த கட்சி ஓவர்.
ஆமா. ம்.
இனிமேல் விஜயகாந்தும் திமுகவும் தான் பேச்ச நடந்தது.
திமுகவும் தான்.
அதிமுக திரும்பி வரலையா? ஸோ இந்த மீடியா ஹைப்பை வச்சு ஒரு எம்ஜிஆருக்கு அப்புறம் எந்த நடிகர் கட்சி பெருசாக வந்திருக்கு?
சி சி அல்ல, நீங்க அதிமுக திரும்ப வரலையா அப்படின்னு கேட்கறதுக்கு பதில் ஜெயலலிதா திரும்ப வரலையா அப்படின்னு கேட்கறதும் அதிமுக வரலையா அப்படின்னு கேட்கறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு.
அதான் விஜய் வித்தியாசம் இருக்கு.
இப்போ எடப்பாடி பழனிசாமி திரும்ப வரலையா, அதிமுக திரும்ப வரலையான்னு கேட்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
சரிங்க. ஆளுமை தலைமையெல்லாம் நிர்ணயிக்கிறது யார்? மக்கள். மக்கள் வந்து தலைவரை ஆக்குறதும் அவங்க தான், தலைவர்களை வீழ்த்துறதும் அவங்க தான்.
ம். ம்.
ஸோ இப்போ இருக்கிற நிலைமையில யார் தலைவர், யார் வந்து ரெஸ்பான்சிபிளாக ஆள முடியும் அப்படின்னு நினைக்கிச்சு அவங்க அதுக்கேற்ற மாதிரி சூஸ் பண்ணிப்பாங்க தலைவரை. ஸோ தலைவர் வந்து அடிமட்டத்தில் தான் உருவாக்கப்படுறாங்க. நம்ம வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் விஜயோட இதுன்னு. ஆனால் விஜய் வந்து ஒரு எலெக்ஷனில் ப்ரூவ் பண்ணணும். அவர் வந்து மக்கள் எவ்வளோ தூரம் பார்க்கறது வேறு, ஓட்டு போடுறது வேறு. ஸோ விஜய் ஒன்றும் ப்ரூவ் பண்ணலை. அவரை நான் சக்தி இல்லைன்னு சொல்லலை. விஜயகாந்துக்கும் இந்த ஹைப் இருந்தது, அதிமுக கதை ஓவர், இனிமேல் திமுக தேமுதிக தான் அப்படின்னு இருந்த நிலை போய் கடைசியில் கூட்டி வச்சு தான் எதிர்கட்சி தலைவரானார் இவர் நம்ம விஜயகாந்த்.
ம் ம் ம்
ஸோ விஜய் வந்து இப்போது வந்து தனியாக நின்று நான் எம்ஜிஆர் மாதிரி வருவேன்னு நினைக்கலாம்.
ம்.
ஆனால் மக்கள் அதை எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல. அடுத்த ஸ்டெப் அவருக்கு கூட்டணி தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ சமீபத்தில் துணை முதல்வர் குறித்தும் விஜய் குறித்தும் ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் வச்சுட்டு இருக்காங்க. அதில் விஜயை எம்ஜிஆர் மாதிரி அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு விமர்சனமான ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு இருக்கு. எம்ஜிஆர் சோத்துக்கு நடிக்க வந்து சோத்தை காப்பாற்ற அரசியலுக்கு வந்தவர். அதாவது சோத்துக்கு நடிக்க வந்து சொத்தை காப்பாற்ற அரசியலுக்கு வந்தவர் அப்படிங்கிற மாதிரி எம்ஜிஆரை ஒப்பிட்டு எழுதியிருந்தாங்க. உண்மையாவே அப்படிதானா?
இந்த காலத்தில் இறந்தவர்கள் பதில் சொல்ல மாட்டாங்கன்னு தைரியமாக என்ன வேணால் பேசலாம். இறந்தவர்களை பற்றி பேசுகிறது தான் அதிகமாக இருக்குது இந்த காலத்தில். ஏன்னா அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க, என்ன வேணால் பேசலாம் இப்போது இறந்தவர்களை பற்றி. அதனால் இதெல்லாம் வந்து ஒரு மாதிரி என்ன சொல்ல, நரேட்டிவ்ஸ் தான். இதிலெல்லாம் நம்ம அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்க வேணாம். ஆனால் விஜய் எம்ஜிஆர் லெவல் கம்பேர் பண்ணுறது இன்னும் அவர் ப்ரூவ் பண்ணணும் நிச்சயமாக.
சரி.
அதனால் விஜய் எதுக்காக வந்தார் பாலிட்டிக்ஸ்க்கு, அவர் யாரோட பி டீம், எல்லோரும் பி டீம் சொல்கிறாங்க அவரை, அது யாரோட பி டீம் முதல்ல தெரியணும். நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் பஞ்சர் ஆக்கணும்னா விஜய் ஒரு பை எலெக்ஷனில் தன்னோட சக்தியை ப்ரூவ் பண்ணியிருக்கணும். விளவங்கோடு நடந்தது இல்லையா, அப்போவே ஒரு வேட்பாளரை நிறுத்தி தன்னோட சக்தியை ப்ரூவ் பண்ணியிருந்தானா இன்றைக்கி நெகட்டிவாகவும் அவருக்கு எதிராக கேம்பெயின் நடந்திருக்காது, பாசிட்டிவாகவும் இந்த மாதிரி நடந்திருக்காது.
ம்.
அப்போவே அவர் வந்து ஒரு தன்னோட மாஸ் ஸ்ட்ரென்த்தை ப்ரூவ் பண்ணியிருந்தானா அவரோட நிலையே வேற இப்போது. ஆனால் அவரே சந்தேகமாக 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 தன் நிலையை பற்றி ஒரு நிச்சயமில்லாத தன்மையை உருவாக்கிட்டார். சனிக்கிழமை சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமை கோயிலுக்கு போகிற மாதிரி பிரச்சாரத்துக்கு வருவேன்னு சொன்னது. சில இப்போ இவரோட அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கூட எல்லாம் வேடிக்கையாக தான் பார்க்கப்படுறது. அதாவது வீடு, எல்லாருக்கும் காரு, சாத்தியமாக அதெல்லாம் திங்க் பண்ண அட்வைசர்ஸ் இல்லை. I am not blaming Vijay. விஜயை சுற்றி ஒரு ப்ராப்பர் அதுக்காக தான் செங்கோட்டையன் போயிருக்கணும் என்னோட யூகம். ஏன்னா ஆதவ் அர்ஜுனாக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, புசி ஆனந்துக்கும் அவர் சின்ன மாநிலத்திலே வந்திருக்காரு. அவருக்கு தமிழ் பேசும் முறையே வந்து ஒரு மாதிரி அவருக்கு இதுவாக இருக்குது. நம்ம அரசியல் லாங்குவேஜ் பேசலை, அவர் பேசுகிற தமிழ் வேறு மாதிரி இருக்குது. ஸோ நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த நான் சொன்ன மாதிரி தாவைக்கான்ற ஆரம்பிச்சிட்டாரு. அந்த படகு எந்த திசையில் போக போகுது, அதை ஓட்டுற அந்த மாலுமி யார், அந்த கப்பலை யாருமே நிர்ணயிக்கப்படலை. அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில்லாக இருக்குது. விஜய்க்கு என்ன பண்ணுறது தெரில. He wanted an adviser who எப்படிப்பட்ட அட்வைசர்னா எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள. புசியானந்துக்கும் பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, ஆதவுக்கும் கிடையாது. ஸோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு இதை டெபுடேஷனில் வந்திருக்கார். இந்த நாங்கள் வந்து படை, ஆமாம், டெபுடேஷனில் தான் வந்திருக்கார் என்னோட கருத்து.
அது டெபுடேஷன்ல தான் வந்திருக்காரு.
ஏன்னா 50 வருஷம் பாக்கெட்டில் ஒரு ஃபோட்டோ வச்சுட்டு ஒரு நிமிஷத்தில் ஒரு கல்யாணம், ஒரு பையன் இருந்தான், அவனுக்கு வந்து கல்யாணம் பேசினாங்க. அது வரைக்கும் அப்பா அம்மா ஃபோட்டோ வச்சுருந்தான். அப்புறம் திடீர்னு பொண்ணு பார்த்த உடனே பிடிச்சிட்டோன்னே அப்பா அம்மா ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த பொண்ணோட ஃபோட்டோ வச்சான். ஆனால் கடைசியில் 3 மாதம் கழிச்சு கல்யாணம் நடக்கலை.
ம்.
அப்போ அந்த ஃபோட்டோ அந்த பர்ஸில் வந்தது வேஸ்ட்டு தானே. அந்த மாதிரி நிலை தான் எனக்கு தோணுது. அவர் வந்து டெபுடேஷனில் தான் வந்திருக்காரு. I'm sure Sengottaiyan ஏன்னா அவருடைய நீண்ட வரலாறு கொண்டு வந்து அங்கே அடகு வைக்க மாட்டார்.
சரி,
அதுவும் நேத்தி ஆரம்பித்த கட்சி பின்னாடி. ஸோ அவர் கட்சியை ஒரு சீர்படுத்த, செம்மைப்படுத்த, பிரச்சார யுக்தியை சொல்ல, ஒரு பாதை அமைத்து கொடுக்க வந்திருக்காரோ ஆன் டெபியூட்டேஷன்.
இப்போ திமுக தன்னுடைய பார்வையை அதிமுக அப்படிங்கிற எதிர்கட்சியை தாண்டி விஜய் மேலேயும் வைக்க தொடங்கிட்டாங்களா?
உண்மை. போன கரூர் இன்சிடென்ட்ஸ் எல்லாம் அவங்க மீடியா கேம்பெயின்லாம் பார்த்தா அவங்க விஜய் ஒரு பெரிய சக்தியாக தான் நினைக்கிறாங்க. நான் வந்து அதிமுக வந்து சக்தி இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் விஜயை வந்து இப்போ செங்கோட்டையனே எடுத்துக்கோங்களேன். போன மாதம் வரைக்கும் மீடியாலாம் செங்கோட்டையனை ஹீரோவாக சொல்லிட்டு இருந்தாங்க. அன்எக்ஸ்பெக்டடாக அவர் தவெக போயிட்டார். அவர் திமுக பக்கம் வருவார், இல்லை தனி கட்சி ஆரம்பிப்பார் சொல்லி அவ்வளோ மீடியா ஹைப் கொடுத்தாங்க செங்கோட்டையனுக்கு. அமித்ஷா வேறு அவர் பங்குக்கு டெல்லிக்கு அழைப்பு அப்படின்னு சொல்லி ஆல் இந்தியா நியூஸ் ஆக்கினாங்க. இவர் வந்து நான் இதுக்கு போகிறேன், ஏதோ புனித ஸ்தல யாத்திரை ஹரித்வார் போகிறேன்னு சொல்லி அதை நேஷ்னல் டெலிவிஷன்லாம் கொண்டு எடுத்து போனாங்க.
நம்ம ஹரித்வார் அங்கெல்லாம் போறேன்.
எல்லாருமே ஒரு சுயநலம், ஒரு சின்ன சம்பவத்தை கூட தங்க சாதகமாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பில்டப் தான். இப்போ செங்கோட்டையன் அங்கே போனது, போன வார கரூர் எல்லாம் வந்து அணி திரளுது. இண்டிவிஜுவலாக தனக்கு என்ன லாபம்னு ஒவ்வொரு அரசியல்வாதியும் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறாங்க. இண்டிவிஜுவலாக இந்த தேர்தலுக்கு அப்புறம் எனக்கு என்ன லாபம் இந்த தேர்தலில் அப்படின்ற சிந்தனையில் தான் இருக்காங்க. இன்னும் கூட்டணின்ற லெவலுக்கே வரல. இப்போது வந்து சேர்னிங் ப்ராசஸ் நடக்குது. இங்கேருந்து இன்னொரு தலைவர் கூட போக போகிறாரு அதிமுகலேருந்து.
அதே சார்
<laughs> நீங்கள் பாருங்கள், அது போவார். அதே மாதிரி இப்போது இந்த ஆயாராம் கயராம் மாதிரி, ஏன்னா தனக்கு ஒன்றும் கிடைக்காதுன்னு தெரிஞ்சவங்களாம் அந்த பக்கம் ஓடுவாங்க.
சென்னையா இல்ல ஏதாவது
இங்கே ஒன்றும் இனிமேல் நம்பி பிரயோஜனம் இல்லை,
அதான் நான் கேட்கிறேன், அதிருப்தி தலைவர்கள், அதிருப்தியானவர்கள்
அதிருப்தி தலைவர்கள். ஆனால் இல்லை, ஒருவேளை இங்கேயே கிடைக்கும், அங்கே போனால் ஒன்றும் கிடைக்காதுன்னு நினைக்கிறவன் இங்கேயே கூட இருக்கலாம்ல.
இல்ல. இப்போ இந்த முறையே எம்எல்ஏ சீட்டு ஒதுக்கப்படுறதுல நமக்கு இந்த முறை எம்எல்ஏ சீட்டு கிடைக்காது அதிமுகல அப்படிங்கிறவங்க சேஞ்ச் ஆவாங்கல்ல. அதுல எத்தனையோ மூத்த தலைவர்கள் இருப்பாங்கல்ல.
இல்லை, இப்போ செங்கோட்டையன் போன்ற தலைவர்கள்லாம் நிச்சயம் சீட் கிடைக்குன்ற நிலையில தான் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து எதனால் மாறுறாங்கன்னா, அதுக்கு தான் நான் சொல்கிறேன் டெபுடேஷன். அவர் கட்சி மாறுற அவசியமே இல்லை.
இப்போ இந்த டைமில் அவர் கட்சி இங்கே ஒன்று திமுக வரும், இல்லை அதிமுக வரும் அப்படின்ற நிலையில் எதுக்கு விஜய் கட்சிக்கு போகிறார் அவர்? இதெல்லாம் வந்து பிஹைண்ட் the screen என்னவோ நடக்குது, அதை தான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து
நீங்களும் ரொம்ப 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 ஸ்ட்ராங்கா ஒண்ணு திமுக வரும், ஒண்ணு அதிமுக வரும்.
அதிமுக வரும் இல்லை, அப்படிதான் அரசியல் அப்படி தானே இருக்கு.
நீங்களும் எலெக்ஷனுக்கு முன்னாடி அப்படி ஒரு ப்ரிடிக்ட் பண்றீங்களா? அப்படி நடந்துச்சு அப்படிங்கிறது ஒண்ணு, இன்னும் ஃபியூச்சர் அப்படிதான் இருக்கும்னு நீங்க எப்படி ப்ரெடிக்ட் பண்றீங்க?
இல்லை இல்லை, கடந்த 60 ஆண்டுகளாக it is DMK or AIADMK.
60 ஆண்டுகளுக்கு முன்னாடி
அதான் அப்போ காங்கிரஸ் இருந்தது. இப்போ தேசிய கட்சிகள் தான் இங்கே செகண்ட் ஃபிடில் வாசிக்குது இல்லையா? அதை பற்றி பேசவே வேணாம். தேசிய கட்சிகள்லாம் இங்கே வந்து கடைசியில் இங்கே தான் முடியும்.
அப்ப 60 இயர்ஸ் கண்டினியூ ஆகும்னு சொல்றீங்களா? இந்த 60 இயர்ஸ் இன் ஹிஸ்டரி.
6 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போது பாருங்களேன், திமுக அதிமுக இரண்டு கட்சி மேலும் வெறுப்பு இருக்கிறது. நாங்கள் புது மாற்றை தேடுகிறோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு விஜய் ஃபிட்டாகிறாரா? நீங்களே சொல்லுங்கள். அந்த ஒரு நம்பிக்கையை கொடுக்குறாரா? அவர் கட்சியை வளர்ந்ததுக்கு எதாவது அடையாளம் இருக்கா? ஒரு பை எலெக்ஷன் ஜெயிச்சிருக்காரா?
அப்ப ஏன் டிஎம்கே பயப்படுறாங்க?
அது இல்லை, அது வந்து அதுதான்
இல்லைன்னா உதயநிதிக்கு சவாலா வந்துருவாரா? நீங்க டைரக்டாவே சொல்லுங்க, உதயநிதிக்கு சவாலா வந்துருவாருன்னு பயப்படுறாங்களா?
இல்லை, அவங்க அந்த ரீசன் இருக்கலாம். இப்போது அதிமுக வாரிசு இல்லாத கட்சி, 3 தலைமுறையாக வாரிசு இல்லை அதிமுகவுக்கு. திமுகவுக்கு வாரிசு இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு கட்டம் பெண்டுலம் இந்த பக்கம் தங்க பக்கம் வரும் திமுகவுக்கு தெரியும். இப்போது Stalin நல்லா இருக்கார், அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ உதயநிதி பற்றி எதுக்கு பேசுகிறாங்கன்னா, இந்த தேர்தலில் உடனே அவரை உட்கார வைக்கணும்னு இல்லை. வருங்காலத்துக்கு எதிர்காலத்தில் உதயநிதி பெரிய லீடராக வரும்போது இவர் ஒரு பிரச்சனையாக வரக்கூடாது. அப்போது யார் இவருக்கு லீடர் எதிராக இருப்பாங்க? எடப்பாடிக்கு வயது ஆகிவிட்டது. இப்போது now R never. இப்போது இந்த தேர்தல் எடப்பாடியோட கதை வந்து இந்த தேர்தலை now R never. ஆனால் விஜய்க்கு அப்படி இல்லை. 31க்கு வரைக்கும் நடிக்க போகிறேன்னு கூட சொல்லியிருந்தாங்க. 31க்கு அப்புறம் அவர் வந்து he will be டால் இல்லையா?
ம் ம்
அந்த ஸ்டேச்சர் வளருச்சு.
ம்
ஒரு 10 வருஷம் முன்னாடி விஜய் ஸ்டேச்சர் என்ன, இப்போ இருக்கிற விஜய் ஸ்டேச்சர்னு இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு விஜய் ஸ்டேச்சர் என்னன்னு சொல்லச்சு. 10 வருஷம் 2 பேர் டாலாக நிற்பாங்க. Annamalai பற்றி எனக்கு தெரியலை அவர் எப்போ எப்படி வருவார்னு. ஆனால் கண்ணுக்கு எதிராக 2 பேர் டாலாக நிற்க போகிறாங்க. அதாவது 2031 எலெக்ஷனை பற்றி நான் சொல்கிறேன். இந்த பக்கம் உதயநிதி இருப்பார், அந்த பக்கம் விஜய் இருப்பார். ஸோ லாங் ரன்ல ஒரு அரசியல் கட்சியுடைய யோசனை எப்படியா இருக்கணும்? இப்போ வெல்றது 10 மட்டும் இருக்காது, அடுத்த தலைமுறையிலையும் நம்ம இது இருக்கணும் அப்படின்னு தான் யோசிக்கும். திமுக அந்த ஆங்கிளில் தான் யோசிக்குது. அதனால உதயநிதி நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் லீடர் ஆகிட்டாங்க. இந்த சைடில் அதிமுகவுக்கு நெக்ஸ்ட் இந்த ஜென்ரேஷனில் லீடர் இருந்துச்சு, நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் லீடர் யாராக இருக்கும் பேச இப்போ சொல்ல முடியாது. ஆனால் விஜய் இருப்பார்.
சார்,
ஸோ லாங் ரன்ல இவங்க 2 பேர் தான் கண்டெண்டர்ஸாக இருக்குச்சு. இப்போவே அவருக்கு பிரச்சனை கொடுக்க பார்க்குது, அவ்வளோதான்.
நீங்க ஒரே ஒரு விஷயம் சார், ஆம் ஆத்மிய அரவிந்த் கெஜ்ரிவால் ஆரம்பிக்கிற நேரம் அரசியல்ல ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் இல்லாத நேரம், அங்க ரெண்டு கட்சியுமே ஊழலுங்கிற குற்றச்சாட்டு. அப்போ ஆம் ஆத்மியில அவரை டெல்லியிலையும் வராரு, அடுத்து சைமல்டேனியஸா பஞ்சாப்லையும் வராரு.
ரொம்ப நெருக்கமா நம்ம எம்ஜிஆர் காலகட்டங்கள்ல பார்த்தா என்.டி. ராமராவ், அதுக்கு முன்னாடி பெரிய அரசியல் பின்புலம் இல்லாத நபர், ஆரம்பிச்ச 6 மாதத்திலேயே ஆட்சிக்கு வராரு. ஏன் இவங்களோட எல்லாம் நீங்க விஜயை கொண்டே வர மாட்டீங்க? இந்த ரெண்டு தேரி இங்க அடாப்ட் ஆகுதுல்ல, அதானே செங்கோட்டையன் சொல்றாரு. பஞ்சாப்லயும் டெல்லியிலையும் நடந்து இங்க நடக்குங்கிறாங்க.
அது அது வந்து ஒரு சோஷியல் மூமெண்ட்டாக நடந்தது. அப்புறம் வந்து நீல சாயம் வெளுத்து போச்சு இவர் கேஜ்ரிவால்.
ரெண்டு பேருமே ஊழல்.
ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் தேர்தல் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் எப்படி இருந்தார்? அண்ணா ஹசாரியோட இது தொண்டனாக இருந்தார்.
எவ்வளவு நாள்?
ஆமாம், சோஷியல் இல்லை இல்லை அந்த இமேஜ் இருந்ததில் அண்ணா ஹசாரே உருவாக்கி இவர் வந்து சுத்தம், கை சுத்தமானவர், அப்படிப்பட்டவர் அப்புறம் எப்படி மாறினார்?
ஒரு 1 இயர், ஒரு 1 இயர் வெளில தெரிஞ்சது.
ஸோ பதவி அந்த டைமில் அண்ணா ஹசாரே, என்டிஆர் எதனால் வந்தார்? ராஜீவ்காந்தி வந்து ஏர்போர்ட்டில் இறங்குச்சு. அஞ்சையான்னு ஒருத்தர் சீஃப் மினிஸ்டர், அவர் வந்து ஏதோ 70 மினிஸ்டர்ஸ் கேபினெட்டில் வச்சார்.
ம்
அது குறித்து பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க, இந்த மாதிரி சொல்லியிருக்காரு உங்கள் chief minister, you will talk to new chief minister tomorrow அப்படின்னாரு.
ம்
பத்திரிகையாளர்கிட்ட ஒரு சீஃப் மினிஸ்டரை மாத்துறார் ராஜீவ்காந்தி. அந்த மாதிரி ஒரு ரொம்ப பரிதாப நிலையில் இருந்தார் அஞ்சியா. அதை அப்புறம் இந்திரா காந்தியை வந்து என்டிஆர் ஆட்சியை டீஸ்டெபிலைஸ் பண்ணி பாஸ்கர் ராவ் கொண்டு வந்து அந்த இதனால என்டிஆர் பெரிய டாலாக வளர்ந்தார். டிஸ்மிஸ் எல்லாம் பண்ணி அமக்களம் பண்ணி அவங்கள வளர்த்து விட்டது, என்டிஆர் வளர்த்து விட்டது காங்கிரஸ் தான்.
ம்
தவறான நடவடிக்கைகள் எடுத்து அவர் ஆட்சியை கலைச்சு அதனால் பெரிய லீடராக போனார். ஸோ ஏதாவது ஒரு சென்டிமெண்ட்ஸ், ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பரிதாபம் சூழ்நிலையில் தான் என்டிஆர் வந்து வராங்க. சிம்பத்தி வேவ் 1984 இந்திரா காந்தி அலையில் வந்தாங்க. அது எப்படி பார்த்தா ஜெயலலிதா பிரிவில் 1991 ராஜீவ்காந்தி மரணத்தால் இந்த கூட்டணி சேர்ந்தது. அந்த மாதிரி ஒரு பிரவாகமாக உணர்ச்சியால் ஓட்டு போடுற டைம் அது அந்த காலம். இப்போ அப்படி இல்லை, மக்கள் விரக்தியின் உச்சத்தில் இருக்காங்க. நம்மளுக்கு என்ன இருக்குது, நம்ம எதிர்காலம் என்ன அப்படின்ற திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீ இப்போ கேள்விகள்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள். நீங்கள் அவங்க கிட்ட போய் சிம்பத்தி கிரியேட் பண்ண முடியாது. இனிமேல் அவங்க கிட்ட போய் நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு சொல்ல முடியாது. ஸோ அவங்கக்கிட்ட இனிமேல் நேர்மையாக பேசணும்.
ம்.
இனிமேல் மக்கள்கிட்ட நேர்மையாக பேசி ஓட்டு வாங்கணும். ஏதோ தவறுகள் நடந்து போச்சு, இந்த முறை எனக்கு கொடுங்க, ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டு வாங்கலாம். ஆனால் நான் அப்படி செய்வேன் இப்படி செய்வேன் சொன்னால் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
சரி, இந்த முறை விஜய் அப்படி ஏதாவது கேட்டு,
விஜய் வந்து அதுதான் அந்த வீடெல்லாம் நான் சொன்னேன் இல்லையா, இந்த விஜய் கிட்ட வந்து மக்கள் அதை எதிர்பார்க்கல.
ஆமா,
விஜய் கிட்ட வீடோ காரோ எதிர்பார்க்கல. அவங்க நிம்மதியாக வாழணும், சம்பாதிச்சு வாழணும். அவங்க இலவசம்லாம் வேணான்னு தான் சொல்கிறாங்க எல்லாரும். ஸோ மக்களுக்கு வந்து ஒரு நிம்மதியான ஆட்சி, சட்டம் ஒழுங்கு அதெல்லாம் கொடுக்கணும்னு விஜய் எதுவும் பேசலை. சட்டம் ஒழுங்கை பற்றிலாம் ஒன்றும் பேசலை. அவர் வந்து ஃபஸ்ட்டு தன்னை லீடர்னு மக்கள்கிட்ட காட்டணும். அதாவது அலூஃபாக இருக்குது. ஜெயலலிதாவே சில நாள் கூட
எப்படி காட்டலாம்? அதாவது ஆளும் கட்சியா வந்தப்போ தன்னை லீடரா காட்டலாம்.
இல்லையே இல்லையே இல்லையே.
இப்ப எப்படி லீடரா காட்டலாம்? போராட்டம் செய்யணுமா?
இப்போ லாயர்ஸோட தலைமையகம் கைப்பற்றுறதுக்கு ஜெயலலிதா நடு ரோட்டில் உட்காந்து போராடினாங்க.
எல்லாத்துக்கும் போராட்டம் செய்யணும்.
இப்போ மக்கள் பிரச்சனை இல்லாமல் இல்லையே, தெருவில் இறங்கணும். தெருவில் இறங்கி நான் உங்களோட தோள் உரசி போராடுறேன்னு சொல்லணும். அப்பாயின்மெண்ட் கேட்டுட்டு போய் இப்போ செங்கோட்டையனுக்கு கட்சியில் சேர்றாரு, அப்பாயின்மெண்ட் கிடச்சிது. இப்போ உங்களுக்கோ எனக்கோ பேட்டி கொடுங்கன்னு கேட்டு கொடுப்பாரா? இதெல்லாம் கடந்து வரணும். இப்போது திமுகவில் பேட்டி எடுக்கிறது ரொம்ப ஈஸி. அதிமுகலையும் ஜெயலலிதா கிட்ட வாங்க முடியாது, ஆனால் இரண்டாம் கட்ட தலைவர்கள்கிட்ட வாங்கலாம். Approachable, they are all accessible. ஆனால் இந்த கட்சியில் யாரும் அக்சசபிளாக இல்லையே. நீங்களே பிரயத்தனப்படுறீங்கல்ல பேட்டி வாங்க, அதுதான் அக்சசபிளாக இருக்கணும் மக்கள்கிட்ட.
<laughs> நிச்சயம், நிச்சயமா சார். நிறைய தகவல்கள் இன்றைய காலகட்ட அரசியல் குறித்து பதிவு செஞ்சிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி சார்.
நன்றி. நான் பேசினதும் எல்லாமே ஏஷியங்கள், எதுவும் நிச்சயமாகலை. தேர்தல் கூட்டணிகள் இது எல்லாம் இப்போ வந்து ஒரு என்ன சொல்கிற நரேட்டிவ்ஸ் தான். டிசம்பர் 7க்கு அப்புறம் பாருங்கள், உண்மையான கூட்டணிகள் உருவாகும்.
நேயர்களே, மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.